உமர் இப்னுல் கத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிம்பர்ல இருந்து உரை நிகழ்த்துறாங்க. புகார்ல வார செய்தி, மௌத்தாகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் சொல்றாங்க, இன்னி ரஐத்து ஃபில் மனாம், நான் கனவுல கண்டேன், கஅன்ன தீகன் நகரணி தலாத், ஒரு சேவல் எனக்கு 3 முறை கொத்துவதாக நான் என்ன செஞ்சேன், கனவு கண்டேன். வமா உரா அஜலி இல்லா கத் ஹதர், நான் மௌத்தாக போறேன்னு நினைக்கிறேன், நான் மௌத்தாக போகிறேன்னு நினைக்கிறேன்றாங்க. இது சம்பந்தமா அது எப்படி இதுக்கு அதுக்கு உமர்லாம் விளக்கம் எடுத்தாங்க அப்படின்னா, அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா, இது அஸ்மா பின் உமைஸ் ரதியல்லாஹு அன்ஹாவாக இருக்க வேண்டும். அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா நான் கேட்டேன், முசன் அப்துல் உமர்லாம் சொல்றாங்க, நான் அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா கேட்டேன், இது என்ன விளக்கம், இப்படி ஒரு கனவு கண்டேன். அதுக்கு அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, உங்களை வந்து ஒரு அடிமை கொள்ளுவான், அடிமையாக இருக்கக்கூடியவர் என்ன செய்வார், உங்களை கொன்றுவாங்க அப்படி என்று சொல்லி அவர் விளக்கம் சொல்றார். அது எப்படி அடிமையாக இருக்கிற கொன்றுவாங்கன்னு சொன்னால், உலகத்துல கிரீடத்தோட எப்பயும் நிலத்தை பார்த்துட்டு இருக்கிற ஒரே ஒரு என்னது பறவை, அது ஒரே ஒரு அந்த பிராணி சேவல் தான். கிரீடம் ஆனா கீழே தான், சரியா, கிரீடத்தோட கீழே.